என்னோட ஸ்டைலில் சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு ரெசிபி எப்படி செய்யலாம்னு குயிக்காக பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு கடாயில் 2 குழிக்கரண்டி வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக வந்து தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. நான் இந்த மட்டன் குழம்பை வந்து தாளிப்பு வடகம் சேர்த்து தான் செய்ய போகிறேன். தாளிப்பு வடகம் நல்லா பொரிஞ்சது கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 250 கிராம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எல்லா நான்வெஜ்ஜுக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கனாக்கா அந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி இன்னொன்று நான்வெஜ்ஜுக்கு நல்லா வந்துட்டு வதங்கணும். என்ன நான்வெஜ் செஞ்சாலும் வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிடுங்க. இது கூட 4 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வெங்காயம் தக்காளி இது எல்லாமே வந்து நல்லா சுருள வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு 6 விசில் விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்ச மட்டனை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட மிளகு, ஜீரகம், சோம்பு, தனியா இது எல்லாத்தையும் அரைச்ச விழுது அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய், பட்டை வகை இந்த அரைச்ச விழுதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். குக்கரில் வேக வச்ச தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி இந்த குக்கரை கழுவி இதை வாஷ் பண்ணி இதில் விட்டுக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். என்னோடய மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் இது 1.5 ஸ்பூன் வந்து தாராளமாக போதும். 1/2 கிலோ மட்டன் தான், அதனால் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் தாராளமாக போதும். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி இந்த மிளகாத்தூளை வந்து கூடவோ குறைச்சவோ போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மிளகாத்தூளை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா, அதுவும் அம்மியில் மசாலாவை அரைச்சி இந்த மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கம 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 கமன்னு அப்படி ஒரு வாசனையோடு இருக்கும். இது இட்லி, சப்பாத்தி, தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் காலங்காத்தால இட்லி கூட சுட சுட இட்லி கூட இந்த மட்டன் குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட சுவையை வந்து சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.